அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். அன்புசால் பாலாவின் உறவுகளே, இனிய நமஸ்காரம். இன்னையிலேருந்து நம்ம பதிவுகளை வந்து சாயந்தரம் 7 மணி அந்த வாக்கில் நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அது வந்து அன்னையுடைய உத்தரவுன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த பதிவை போடுறோம். ஏன்னா நான் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது பூ பழம் வெத்தலை பாக்கு தேங்காயெல்லாம் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு அன்பர் கேட்குறாரு, சாமி இது வந்து இப்படி தான் பூஜை பண்ணணுமா, இதுக்கு மகத்துவம் என்ன, கனிகளை வச்சு மட்டும் பூஜை பண்ணலாமா, இல்லை தேங்காய் வெத்தலை பாக்கு பழம் பூலாம் வச்சு பூஜை பண்ணலாமான்னு கேட்குறாரு. இதை பற்றி நான் வந்து அடுத்த பதிவில் நான் விளக்கமாக சொன்னால் கூட, நான் ஒவ்வொரு பொருட்களும் எதுக்காக, அன்னை வாழைக்கு வந்து என்ன பூக்களை வச்சு பூஜை பண்ணணும், எப்படி பூஜை பண்ணணும், அதெல்லாம் நான் பூஜை முறையில் சொல்ல போனால் கூட இன்னைக்கு ரெண்டு விஷயம் வந்து எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பதிவில், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த ரெண்டு விஷயத்துக்கும் பாலாவுக்கும் என்ன தொடர்பு இருக்குது, இதை பற்றி பேசணும்னு தோணுச்சு. அதாவது வாழைப்பழம், தேங்காய், இது இரண்டை பற்றி உங்களுக்கு தெரியும். வாழைப்பழம் என்ன, தேங்காய் என்ன, எதனால இது ரெண்டையும் ப்ரிஃபர் பண்ணுறாங்க பூஜைக்கு அப்படிங்கிறது தெரியும். வாழைப்பழத்துக்கு கொட்டை கிடையாது, எச்சில் பட்டு அது முளைக்க தேவையே இல்லை. அப்பொழுது வாழைப்பழம் வந்து தன்னை சார்ந்து ஒரு மரம் இருந்து அந்த மரத்தின் ஊடே வளரக்கூடியதுதான் வாழை மரம். அதிலிருந்து தான் வாழைப்பழங்கள் வருகின்றன. இது நல்லா தெரியும் உங்களுக்கு. இதை கவனிச்சுங்க. இது நான் அடுத்தது சொல்ல போறதுல புரிஞ்சிடும் பாலாவுடைய விஷயத்துல. அடுத்தது தேங்காய். இப்போ மாங்கொட்டை, கொய்யா மரம், வேற எந்த மரங்கள் மாதிரியும் இந்த பலா மரம், பலாக்கொட்டை இப்படி மரங்கள் மாதிரி கொட்டையை சாப்பிட்டு எச்சில் பட்டு தூக்கி போட்டு அது மரமாக முளைச்சி அப்படி வர்றதல்ல தேங்காய்.
தேங்காய் நீங்கள் முழுமையாக அது கொட்டைகளை சாப்பிட்டுட்டோ உள்ள இருக்கும் பருப்புகளை சாப்பிட்டு விட்டோ வருவது அது தேங்காய் மரம் அல்ல. முழுசாக தேங்காய் நீங்கள் வைக்க வேண்டும். முழு தேங்காய் மண்ணில் போட்டாலே அப்படி முளைச்சிரும். இப்போ முழு தேங்காய் தன்னை உருவகப்படுத்திக் கொள்வதற்கு யாருமே தொட்டு தன்னை டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு வகையில் இந்த முழு தேங்காய் மண்ணில் பட்டு மரமாக வளர்ந்து மறுபடியும் தேங்காய் கொடுக்கிறது. மட்டுமல்லாத தேங்காயில் இருக்கும் நீரானது அதிலும் சுத்தமானது, அதி சுத்தமானது, யார் கையும் படாத ஒரு அற்புதமான பொருள், சுத்தமான பொருள். அதை உடைத்தவுடன் பூஜைக்கு பயன்படுத்தலாம். இப்படி அதி முக்கியமான தேவகுணங்கள் இருந்ததினால்தான் இந்த இரண்டையும் பூஜைக்கு முதல் தரமாக பயன்படுத்தினார்கள். மற்ற பொருட்களை பற்றி அடுத்த பதிவில் நிச்சயமாக நான் சொல்ல போகிறேன். அப்பொழுது இதற்கும் பாலாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு என்று கேட்கிறீர்களா? அன்னை வாழை ஸ்ரீ லலிதை என்ற வாழை மரத்தின் அடியிலேயே அதன் ஊடே கன்றாக தோன்றியதுதான் பாலா பரமேஸ்வரி. அப்பொழுது ஸ்ரீலலிதை வாழை மரம் என்றால் பாலா பரமேஸ்வரி அதுவும் வாழை மரம்தான், கன்றாக தோன்றியவள், தனியாக விளைவிக்கவில்லை. அப்பொழுது அந்த கன்றாக இருக்கக்கூடிய வாழை பரமேஸ்வரியை நீங்கள் வணங்கும் பொழுது மிகப்பெரிய சக்தி கிடைக்கும் அல்லவா? இதை பற்றி சூட்சம ரகசியம் புரியாவிட்டால் காத்திருங்கள், நிச்சயமாக சொல்லப்படும். அதே போல் தென்னை மரமும் அப்படித்தான். வாழை பரமேஸ்வரிக்கு எத்தனை வயது? 9 வயது. எந்த விதமான அதாவது சிறு குழந்தையும் அல்ல, கன்னி பருவம் அல்ல, கன்னி பருவம் எய்யக்கூடிய ஒரு குழந்தை பருவம் 9 வயது. அப்பொழுது மிகவும் படு சுத்தமாக இருக்க வேண்டிய, இருந்து கொள்ள வேண்டிய அப்படிப்பட்ட வயது. அப்பொழுது அந்த வயதில் அவள் செய்யும் காரியங்கள் எல்லாமே அதி அற்புதமாக இருக்கும். அப்பொழுது தென்னை மர தத்துவம் என்ன என்று கேட்டீர்கள் என்றால், தென்னை மரம் முழுமையாக தன்னுடைய முழு தன்மையும் எடுத்து வேறு ஒரு மரத்தை உருவாக்குகிறது அல்லவா? அப்பொழுது மிகப்பெரிய பொறுமை அதுக்கு அவசியம். ஆனால் நிச்சயமாக மிகவும் சுத்தமான, அதாவது பூசைக்கு பயன்படுத்தக்கூடிய நீர் தரையிலிருந்து எடுத்து தன் தலையில் வைத்துக் கொள்கிறது. தத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். அதேபோல் அன்னை வாழையின் தத்துவமாவது உங்களுக்குள் இருக்கும் அனைத்து கெட்ட விஷயங்களையும் அற்புதமாக மாற்றி, நல்ல ஒரு புனிதமாக மாற்றி தன் தலையில் சுமந்து அதை உங்களுக்கு கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார். தத்துவம் புரியவில்லை தானே?
எல்லா மரங்களும் ஆணிவேரை நேராக செலுத்தி உள்ளே எங்கு இருக்கிறது என்று தேடும். ஆனால் தென்னை மரம் மேலே என்ன அசுத்த நீர் ஊற்றினாலும், என்ன அசுத்த விஷயங்கள் இருந்தாலும், மண்வளம் அது எப்படி இருந்தாலும் அடியில் வேரை பக்கவாட்டில் நாலாபுறமும் பாய்ச்சி எங்கெல்லாம் சுத்தமான நீர் கிடைக்குமோ அங்கெல்லாம் பரவி எடுத்துக்கொண்டு அதை கொண்டு போய் தன் தலையில் சேமித்து வைக்கும். அதேபோல் அன்னை வாலை உங்களுக்கு எங்கெல்லாம் நல்ல விஷயங்கள் கிடைக்குமோ, அதாவது பரவி கிடப்பது பல குலதெய்வங்கள், பல தெய்வங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். எங்கெல்லாம் எந்த குலதெய்வத்தில், எந்த தெய்வங்களில், எந்த தெய்வாம்சங்களில், எந்த தேவர்கள் தேவதைகளில் நல்ல விஷயம் கிடைக்கும் என்பதை எடுத்து உறிஞ்சி அந்த தண்ணீரை கொண்டு போய் தலையில் சேர்த்து வைத்துக் கொள்கிறார். அதை நீ பெற்றுக்கொள் பெற்றுக்கொள் என்றுதான் சொல்கிறாள். அதற்கு பொறுமை அவசியம், உண்மை அவசியம், உண்மையாக இரு என்று சொல்கிறாள். அந்த வரத்தை நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக கொஞ்சம் பிரயத்தனம் பட்டுத்தான் ஆக வேண்டும். அப்படி பிரயத்தனம் படும் பொழுது உங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் உங்களை சேர்ந்து வரும். அதுதான் வாழையின் தத்துவம் மட்டுமல்லாது தென்னை மரத்தின் தேங்காயின் தத்துவம். இப்படிப்பட்ட இந்த இரண்டு பொருட்களும் நிச்சயமாக அன்னை வாழை பூஜையில் இருக்க வேண்டும். அதை தாண்டி பூக்கள் வகையில் பார்த்தீர்கள் என்றால் சம்மங்கி பூ, இருவாட்சி பூ, முல்லைப்பூ, மல்லிப்பூ இதையெல்லாம் இருக்க வேண்டும். மற்றும் என்னென்ன பூஜை முறைகள் என்பதை அடுத்த பதிவில் நான் சொல்லப் போகிறேன். இந்த இரண்டு தத்துவங்களும் எதற்காக இப்பொழுது தெரிந்திருந்தால் கூட உங்களுக்கு சொல்லப்பட்டது என்றால், இதுவரை வாழை மரத்துக்கு ஒரு தத்துவம் தெரியும், தென்னை மரத்துக்கு ஒரு தத்துவம் தெரியும், தேங்காய்க்கு தத்துவம் தெரியும். சுத்தமானது, மேலே யாரு எச்சிலும் படாத விஷயங்கள் இருக்கிறது என்றால் நினைத்துக் கொண்டிருந்தீர்கள். அதே போல வாலை திரிபுர சுந்தரி நிச்சயமாக எந்த கலப்புமே இல்லாமல், எந்த தெய்வாம்சத்துக்கு எந்த அவதார புருஷியாகவும் இல்லாமல் லலித்தை தன்னுடைய ரூபத்தை அப்படியே குழந்தை ரூபமாக மாற்றி அத்தனை அற்புதங்களும் செய்வதற்கு ஆதிசக்தியை தன் குழந்தையாக பாவித்துக் கொண்டிருந்தாள்.
இப்படியாக யாரும் நினைத்து பார்க்க முடியாத மகா சக்தி தான் வாலை. நிறைய பேசப்போகிறோம், பேசிக்கொண்டே இருப்போம். தத்துவங்களை காட்டி வாழையை சொல்லியிருக்கிறோம். இதைவிட மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றன. நாம் பேசுவோம் அடுத்தடுத்த பதிவுகள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் சந்திப்போம். இதுவரை பார்த்த அத்துணை வாழையின் நல்ல உள்ளங்களுக்கும் வாழையின் குழந்தைகளுக்கும் சகல சௌபாக்கியங்களும் ஆசீர்வாதங்களும் உரித்தாகட்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது கண்டர் திருநீலகண்டர், ஸ்ரீ பாலாம்பிகை சத்தியபீடம், அனகாபுத்தூர், சென்னை, தமிழ்நாட்டிலிருந்து. நன்றி, வணக்கம்.